ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் தனுசு ராசி நேயர்களுக்கு புதிதாக பிறந்திருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான எளிமையான பரிகாரங்கள் வழிபாடு முறைகள்லாம் செய்யலாம் அப்படின்றத பற்றியும், மேலும் என்னென்ன விஷயங்களில் கவனமாக இந்த மாதம் இருக்கணும் அப்படின்றத பற்றியும் தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே மனிதர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களுக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடியது அப்படின்னா கிரக நிலைகள் தான். ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருக்கும் பொழுது வேறு மாதிரியான பலன்களையும், மற்றொரு இடத்துக்கு மாறும் பொழுது வேறு மாதிரியான ஒரு பலன்களையும் கண்டிப்பாக வந்து கொடுக்கும். அதனால தான் மாதந்தோறும் ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகளானது எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரியான பலன்கள் வந்து நமக்கு கணக்கீடு செய்யப்படுது. ஸோ அந்த வரிசையில் 2025ஆம் ஆண்டினுடைய ஜூலை மாதமானது முடிந்து ஆகஸ்ட் மாதம் பிறந்துடுச்சு. ஸோ ஆகஸ்ட் மாதம் ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம், சிறப்பாகவே வந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் குரு பகவானும் சுக்கிர பகவானும் ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வரைக்குமே சேர்ந்து தான் இருக்க போகிறாங்க. ஸோ ரெண்டு சுபகிரகங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் 12 ராசிக்காரர்களுமே இந்த காலகட்டத்தில் மகாலட்சுமி வழிபாடு செய்கிறது அற்புதமான பலன்களை கொடுக்கும். ஸோ இந்த ரெண்டு சுபகிரகங்கள் ஒன்றிணைந்து இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 22 வரைக்கும் இருக்கும். அது தவிர கடகராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் சிம்ம ராசிக்குள்ள பிரவேசமாக போகிறாரு. மேலும் சுக்கிர பகவான் ஆகஸ்ட் 22ஆம் தேதி தான் மிதுன ராசியிலிருந்து கடகத்துக்கு வந்து மாறுறாரு. அதே போல் கன்னிராசியில் செவ்வாய் பகவானும் கும்பத்தில் ராகுவும் மீனத்தில் சனி பகவானும் வக்ரமாக வந்திருக்கிறாங்க. இந்த வகையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களானது தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றதான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். தனுசு ராசி நேயர்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் குரு பகவான். இப்போ இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா 7வது இடத்துல இருக்கிறாரு. ஸோ இந்த காலகட்டங்களில் தனுசு ராசியை உடையவர்களுக்கு புதுசாக நட்புகள் வந்து கிடைக்கும். ஆனால் புதுசாக கிடைக்கக்கூடிய நட்புகளிடம் கொஞ்சம் கவனமாக வந்து இருக்கணும். அதே போல் உங்களுடைய பகைவர்களை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா நண்பர்கள்ட்ட இடத்துல தான் இந்த டைம் நீங்கள் கவனமாக இருக்கணுமே தவிர பகைவர்களை எண்ணி வந்து கவலைப்பட தேவையில்லை. ஸோ உங்கள் கூடவே இருக்கக்கூடியவங்க தான் உங்களுக்கு இந்த டைமில் பெருத்த ஆபத்துக்களை வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அதே போல் புதுசாக எதுவும் நண்பர்கள் கிடைக்கிறாங்க அப்படின்னா உங்களுடைய விஷயங்கள், அதாவது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ரகசியங்களை அதிகமாக நீங்கள் வந்து பகிர்ந்துக்காதீங்க. வியாபாரம் செய்யக்கூடிய தனுசு ராசினியர்களும் அப்படி தான். வியாபாரத்தில்னு ஒரு சில சீக்ரெட் இருக்கும் இல்லையா, அந்த ரகசியத்தையும் நீங்கள் யாருக்கிட்டையும் வந்து சொல்லிக்கக்கூடாது.
ஒருவேளை நீங்கள் அப்படி சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் வியாபாரம் வந்து தடைப்பட ஆரம்பிக்கும். வியாபாரம் தொடங்கின பிறகு தான் உங்களுக்கே வந்து தெரிய வரும், நீங்கள் ரகசியமாக வச்சிட்டு இருந்த விஷயம் இப்போ எப்படி வெளியே வந்தது அப்படின்னு. ஏன்னா ஒரு சில விஷயங்களை வந்து ரகசியமாகவே வச்சிக்கல அப்படின்னா அது வெளியில் போகிறதுனால பாதிப்புகள் தான் ஏற்படுமே தவிர நமக்கு எந்த விதமான நன்மைகளும் வந்து ஏற்படாது. அதனால் வியாபாரம் செய்கிறவங்க, தொழில் செய்கிறவங்க இந்த விஷயத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுக்க நீங்கள் கவனமாக இருக்கணும். ஒருவேளை நீங்கள் சொல்லவே மாட்டேன் அப்படின்னு குறிக்கோளோடு இருந்தாலுமே கூட உங்ககிட்ட பேசியே வந்து விஷயத்தை வாங்கிடுவாங்க. அந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாகவே இருந்துக்கோங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் தொழில் ரகசியங்களை நீங்கள் வெளியில் சொல்லாத வரைக்கும் தான் உங்களுக்கு நல்லது. குறிப்பாக நண்பர்கள்ட்ட ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள், அலுவலக வேலை செய்யக்கூடியவங்க, இப்படி எல்லாருமே பார்த்தீங்கன்னா புதிய விதமான நட்புகளை தவிர்க்கிறது நல்லது. ஸோ ஸ்கூலில் கூட உங்களுக்கு ஃப்ரெண்டு புதுசாக கிடைக்கலாம், இல்லைன்னா வேலை செய்யக்கூடிய இடத்துங்கள புதுசாக யாராவது அறிமுகமாவாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரங்களில் தான் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் கல்லூரி போகக்கூடிய பெண்கள்லாம் ஆண்கள் மத்தியில் கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கோங்க. புதுசாக எந்த நட்பையுமே நீங்கள் இந்த டைமில் வந்து உருவாக்கிக்காதீங்க. சனி பகவான் 4வது இடத்துல வக்ரமாக இருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. கடன்பட்டாவது வாங்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். அந்த ஆசை வந்து நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ஆகஸ்ட் மாதம். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குறதுக்கான யோக அமைப்புகளும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த டைமில் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஒரு சில நேரங்களில் நம்ம அதுக்கான தொகை வைத்திருந்தாலுமே கூட கிடைக்காம போகும், தட்டி போயிடும். அதுக்கு எல்லாமே வந்து காரணமாக இருக்கக்கூடியது இந்த நேரமும் காலமும் தான். ஸோ அந்த மாதிரி யோக காலங்களாக இந்த டைம் இருக்கிறதுனால இந்த டைம் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாம். அதே போல் பயணங்கள் செய்கிறீங்க அப்படின்னா தனுசு ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். விலையுயர்ந்த பொருட்களை நீங்கள் எடுத்துகிட்டு போகிறதோ அல்லது வீட்டில் வச்சுட்டு போகிறதோ இதெல்லாம் வந்து தவிர்க்கணும். திருடு போகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறையவே இருக்குது. ஸோ அந்த காலகட்டங்களில் நீங்கள் எங்கேயும் வெளியில் போகிறீங்க அப்படின்னா ரொம்ப வந்து பாதுகாப்பாக வச்சுட்டு போங்க. மேலும் அடிக்கடி பயணம் செய்யறதுக்கான வாய்ப்புகளும் வரும். எதனால் அப்படின்னா புதுசாக நீங்கள் தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கோ அல்லது ட்ரைனிங்காகவோ நீங்கள் வந்து வெளியில் போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டைமில் நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னா வாகனங்களை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகாதீங்க. ஏன்னா வாகனங்கள் ஒருவேளை நீங்கள் எடுத்துகிட்டு போகும்போது அதனால் கூட உங்களுக்கு ஆபத்துக்கள் ஏற்பட்டுடும். இன்கேஸ் நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னா முதல்ல உங்களுடைய வண்டி எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணிவிட்டு போகணும், அதுதான் நல்லது. அடுத்ததாக கல்வி பயிலக்கூடிய பள்ளி கல்லூரி இருக்கக்கூடிய மாணவர்கள், அதுவும் குறிப்பாக 10, 12 படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் இந்த டைமில் தனிமையாக இருந்து படிக்கிறதுக்கு பாருங்கள். இந்த குரூப் ஸ்டடீஸ்லாம் வந்து பண்ணுறது அவ்வளோ நல்லது கிடையாது. ஏன்னா இந்த டைமில் நீங்கள் அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா தேவையில்லாத நட்புகள் மூலியமாகவே உங்களுக்கு பிரச்சனைகள் வந்துடும். வெளிநாட்டில் வசிக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா இப்போ உங்களுடைய பூர்வீக இடத்துல சொந்தமாக நீங்கள் வீடு வாங்குறதோ கட்டுறதோ உங்களுக்கு இப்போ நல்லது கிடையாது. அதனால் இந்த டைம் அந்த முயற்சியை வந்து செய்யாதீங்க. செவ்வாய் 10வது இடத்துல இருக்கிறதுனால புதுசாக தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு தொழிலை நீங்கள் இந்த டைமில் வந்து ஆரம்பிக்கலாம்.
தொழில் தொடங்குறதுக்கான அமைப்பு சிறப்பாக இருக்குது. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி நிறுவனம், புலனாய்வு நிறுவனம், இது மாதிரி புதுசாக தொழில் நிறுவனங்களை ஆரம்பிக்கிறதுக்கான யோகங்கள் நிறைய இருக்குது. இது மாதிரியான சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு இன்னுமே வந்து கூடுதலான ஒரு லாபம் கிடைக்கும், முன்னேற்றம் இருக்கும். மேலும் தனுசு ராசி நேயர்களில் பலருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் திருமண வாய்ப்புகளானது கிடைக்க போகுது. ஆனாலுமே இந்த திருமண வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப கவனமாக வந்து இருக்கணும். நல்ல பணியாளர்கள் உங்களுக்கு கிடைக்கிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து கரெக்டாக உங்கள் கூட வந்து மெயின்டைன் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நல்ல பணியாளர்கள் கிடைப்பது அப்படிங்கிறது இப்போ அரிதான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ வேலை செய்யக்கூடிய இடத்துல அது மாதிரி உங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க கிடைக்கிறாங்கன்னா அவங்கள மிஸ் பண்ணிடாதீங்க. திருமண வாழ்க்கையில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். முன்னாடியே சொன்ன மாதிரியே தான் கூடா நட்பு இந்த டைம் வேண்டவே வேண்டாம். ஏன்னா அதில் வந்து உங்களுக்கு நிறைய பாதிப்புகள் இருக்குது. அதிலும் குறிப்பாக தனுசு ராசி உடையவர்கள் இந்த காலகட்டங்களில் சமூக வலைத்தளங்களில் பழகக்கூடியவங்கள்ட்டெல்லாம் நீங்கள் வந்து ஏமாறாமல் இருக்கணும். ஸோ அவங்க ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்து ஏமாந்துடாதீங்க. ஆன்லைன் திருமண விளம்பரங்களையும் நீங்கள் நம்பி ஒரு சில விஷயங்களை வந்து மாட்டிக்காதீங்க. இது மாதிரி நிறைய மோசடிகள் வந்து இப்போ நடந்துகிட்ருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருந்துக்கோங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் 7ஆம் இடத்தினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 8வது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. ஸோ தொழிலில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் பார்ட்னர்கள் இவங்களாம் வந்து ஏற்கனவே செய்துட்டு இருக்கக்கூடியவங்க இப்போ பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்கும். அதுக்கான வாய்ப்பெல்லாம் வந்து காணப்படுது. அதே மாதிரி தான் திருமண விஷயத்துலேயும் வரன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் கிடைக்கக்கூடிய அந்த வரனை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. நல்லா விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா திருமண பேச்சுவார்த்தைகளை வந்து தொடங்குங்க. இல்லைன்னா அதுவுமே வந்து பாதியிலே வந்து நின்று போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த டைமில் என்ன பண்ணணும் அப்படின்னா வாய்ப்புகள் வருது அப்படின்றதுக்காக நம்ம ஏற்றுக்கக்கூடாது. எந்த ஒரு வாய்ப்பையுமே தீர விசாரிக்காமல் செய்கிறது வந்து நல்லது கிடையாது. அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய கூடவே வந்து பயணிக்கிறதுனால தனுசு ராசி நேயர்களுடைய தாயோடைய ஆரோக்கியத்தில் முழுமையான அக்கறை செலுத்தணும். ஏன்னா அவங்களுடைய உடல் நலம் பாதிப்படைகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள்லாம் இருக்குது. கூடவே சூரிய பகவானும் 8வது இடத்துல இருக்கிறாரு. எவ்வளோ நாளைக்குன்னா வரக்கூடிய 17ஆம் தேதியிலிருந்து 9வது இடத்துக்கு வரப்போகிறாரு. ஸோ கூடவே பார்த்தீங்கன்னா தந்தையினுடைய உடல் நலமும் பாதிப்படையும். அதனால் அதையும் வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. 9ல சூரியன், 10ல செவ்வாய், இது மாதிரி இருக்கும் பொழுது ஒரு சிலருக்கு அதிகார பதவிகளானது கிடைக்கலாம். அதிலே ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அரசு அலுவலர்கள், அதிகாரிகள் பிரச்சனைகளை தரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. வேலையில் சிக்கல் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது இது எப்படின்னா வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சிக்கல் இருக்கும். அந்த மாதிரியான மாற்றங்கள் தான் ஏற்பட போகுது. கூடவே பார்த்தீங்கன்னா இடமாற்றமும் சேர்ந்தே வரத்துக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் ஆகஸ்ட் மாதத்தில் வந்து நடக்க இருக்குங்க. சுக்கிர பகவான் வேற 7வது இடத்துல இருக்கிறாரு. ஸோ திருமண வாய்ப்புக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். செவ்வாய் 10ல் இருக்கிறார் அப்படின்றதுனால பலருக்கு வேலையில் மாற்றம் இருக்குது. நிறைய பேர் வேலை மாறுவீங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பல நன்மைகளும் வந்து தேடி வரும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க மாதமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு உங்களுக்கு பிடித்தமான காளியம்மனை தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வாங்க. அதே போல் தனுசு ராசி நேயர்களுக்கு பிடித்தமான காளி யார் அப்படின்றதையும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
இதே போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களும் ரொம்பவே எளிமையான முறையில் எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதையும் மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து செய்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் பார்த்தீங்கன்னா இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலோட வந்து இணைந்திருங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.